ஆயுர்வேதத்தால் பரிந்துரைக்கப்பட்ட ஒன்பது சிறந்த உணவு சேர்க்கைகள். அரிசி உணவுடன் நெய். நெய்யை அரிசியுடன் இணைப்பது ஒரு உன்னதமான ஆயுர்வேத இணைப்பாகும். நெய் அரிசியிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதற்கு உதவுகிறது மற்றும் செரிமான ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. கருப்பு மிளகு கொண்ட மஞ்சள். மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகு ஆகியவற்றின் மாறும் இரட்டையானது மஞ்சளில் உள்ள செயலில் உள்ள கலவையான குர்குமினின் உயிர் கிடைக்கும் தன்மையை அதிகரிக்கிறது. இது அழற்சி எதிர்ப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்றது. தேன் மற்றும் சூடான நீர். காலையில் தேன் மற்றும் வெதுவெதுப்பான நீரின் கலவையானது அமைப்பை நச்சுத்தன்மையாக்குகிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. பழங்கள் கொண்ட தயிர். தயிர் பழங்களுடன் இணைவது புரோபயாடிக்குகள் மற்றும் இயற்கை சர்க்கரைகளின் இணக்கமான கலவையை உருவாக்குகிறது. இந்த கலவையானது குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது மற்றும் நாளுக்கு ஊட்டச்சத்து நிறைந்த தொடக்கத்தை வழங்குகிறது. மசாலா கலவைகளில் சீரகம் மற்றும் கொத்தமல்லியை இணைக்க ஆயுர்வேதம் பரிந்துரைக்கிறது. இந்த கலவையானது அதன் செரிமான நன்மைகளுக்காக அறியப்படுகிறது மற்றும் பல்வேறு உணவுகளின் சுவையை அதிகரிக்க அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. குங்குமப்பூவுடன் பால். குங்குமப்பூவுடன் ஒரு சூடான கிளாஸ் பால் ஒரு இனிமையான கலவையாகும். இது ஓய்வை ஊக்குவிக்கிறது மற்றும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவுகிறது. குங்குமப்பூ அமைதிப்படுத்தும் பண்புகளை கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. பச்சை தேயிலை எலுமிச்சை. எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி உடன் இணைந்து ஆன்டிஆக்சிடென்ட் நிறைந்த கிரீன் டீ புத்துணர்ச்சியூட்டும் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பானத்தை உருவாக்குகிறது. இந்த கலவையானது அதன் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும் விளைவுகளுக்கு அறியப்படுகிறது. நெய்யுடன் வாழைப்பழம். பழுத்த வாழைப்பழங்களை நெய்யுடன் இணைப்பது ஆயுர்வேதத்தில் ஊட்டமளிக்கும் கலவையாக கருதப்படுகிறது. இது இனிப்பு மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளின் சமநிலையை வழங்குகிறது. காய்கறிகளுடன் முழு தானியங்கள். முழு தானியங்களை பல்வேறு காய்கறிகளுடன் இணைப்பது நன்கு வட்டமான, ஊட்டச்சத்து நிறைந்த உணவை உறுதி செய்கிறது. இந்த இணைத்தல் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள், நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய வைட்டமின்களின் கலவையை வழங்குகிறது.